வணக்கம். கிப்ட் நிப்டி பற்றி பார்க்க போகிறோம். வீடியோ எடுக்கப்பட்ட நேரம் காலை ஏழு மணி இருபத்தாறு நிமிடம், ஜூன் பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்று என்எஸ்சி பங்குச்சந்தைகளுக்கு விடுமுறை, பக்ரீத் பண்டிகை முன்னிட்டு இன்று விடுமுறை. அதனால் இப்போ கிப்ட் நிப்டி பற்றி போடுறோம். ஆக்சுவலாக கிப்ட் நிப்டி வந்து மாலை, அதாவது என்எஸ்சி க்ளோசிங் முடிஞ்ச பிறகு தான் கிப்ட் நிப்டி பற்றி நார்மலாக வீடியோ போட்டுட்ருக்கோம். இப்போ இன்றைக்கி என்எஸ்சி சந்தைகள் விடுமுறை என்பதால் கிப்ட் நிப்டி பற்றி போடுறோம். இப்போ இருபத்தி மூணாயிரத்தி ஐநூற்றி ஐம்பதுன்னு வர்த்தகம் ஆகிட்டுருக்கு. இப்போ என்னென்னா என்ன ட்ரெண்டுன்னு முதல்ல கண்டுபிடிக்கணும். இப்போ என்னுடைய ஃபார்முலா படி பார்த்திங்கன்னா, நேற்று அதாவது வெள்ளிக்கிழமை கேண்டில் வச்சு பார்க்கும்போது என்னுடைய ஃபார்முலா படி இது அப் ட்ரெண்டு. சரி, இப்போ இன் இப்போ கரண்ட்டாக ட்ரேட் ஆகிட்டு இருக்கிற ப்ரைஸ் இருக்குல்ல இருபத்தி மூணாயிரத்தி ஐநூற்றி, இந்த ஃபா இதை காரணியை வச்சா கூட இது இன்னைக்கு என்னுடைய ஃபார்முலா படி அப் ட்ரெண்டு. சரி, ஆனால் இதற்கு சில நிபந்தனைகள் இருக்கணும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருபத்தி மூணாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்றுக்கு மேலே வர்த்தகம் ஆச்சுன்னா நான் எதிர்பார்க்குற அப் ட்ரெண்டு நடக்கும். இருபத்தி மூணாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தொன்று டார்கெட்டு. சரி, இப்போ இதற்கும் கீழே வர்த்தகம் ஆச்சுன்னா நான் எதிர்பார்க்குற டா அப் ட்ரெண்டு நடக்க வாய்ப்பில்லை, கீழே விழ வாய்ப்புண்டு இருபத்தி மூணாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஏழு. சரி, இப்போ மே இப்போ ரெண்டு நிலைகளையும் பார்த்துட்டோம். அதாவது அப் ட்ரெண்டுனா இருபத்தி மூணாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தொன்று, டவுன் ட்ரெண்ட்னா இருபத்தி மூணாயிரத்தி நானூற்றி எழுபத்தேழு. சரி, இப்போ இதற்கும் மேலே இதற்கும் கீழே என்னன்னு இப்போ கீழே பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஒம்போதை உடைச்சதுன்னா இது வந்து இருபத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தேழு, இருபத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி மூணு என்ற நிலைகளை தொடக்கூடும். அதனால் ஜாக்கிரதையாக வர்த்தகத்தை மேற்கொள்ளுங்கள். சரி, அதே சமயம் இது இருபத்தி மூணாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தொன்னை கடந்து ஹோல்டு செய்தால் இது ஒன் சைடட் மூமெண்ட்டுன்னு சொல்லுவாங்க, அப்சைட் மூமெண்ட் இருக்கும். ஆனால் அதே சமயம் இப்போ இது ஒரு உதாரணத்துக்கு ஏறுதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ இப்போ ஏறுது, ஏறுனா இப்படியே ஏறிட்டு போச்சுன்னா இது அப் ட்ரெண்டு. அதே சமயம் அது என்ன ஆகுது, ஏற ஆரம்பிச்சு ஒரு ரிட்டர்ன் அடிக்குதுன்னு வச்சுக்கோங்க, ரிவர்ஸ் அடிக்குதுன்னு வச்சுக்கோங்க. ரிவர்ஸ் அடிக்கும்போது இருபத்தி மூணாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தொன்னை உடைத்தால் காளைகள் மாட்டிக்கொள்வார்கள். அந்த ரிஸ்க்கை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதனால் புரிந்து கொண்டு அதுக்கு தகுந்தாற்போல் வர்த்தகத்தை அமைத்துக் கொள்ளுங்கள். மறவாமல் எங்களது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் ஐக்கானை லைக்ஸ் கிளிக் செய்யுங்கள். பெல் ஐக்கானை அழுத்துவதன் மூலம் புதிய வீடியோக்கள் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துவிடும். எங்களது யூடியூப் வீடியோவை லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.